ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ டிசம்பர் நைன்டீன்த் வந்து பார்த்திங்கன்னா Laptop அரசு திட்டத்தின்படி Laptop வழங்க இருக்கிறார் நம்ம சிஎம் சார், முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள். இந்த திட்டத்தை டிசம்பர் நைன்டீன்த் அன்னைக்கு பத்து லட்சம் பேருக்கு வந்து வழங்க இருக்கின்றார்கள். இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் விரைவில் வந்து, அதாவது டிசம்பர் நைன்டீன்த்துன்னு அறிவிக்கப்பட்டது. ஸோ இந்த ஹாப்பியான விஷயத்த மாணவ மாணவிகளுக்கு சொல்லணும். விடுபட்டுற போது எல்லாரும் எது தேவை தேவையில்லைன்னு பார்த்து ஜாக்கிரதையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் நீங்கள் பயனுள்ள ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான Laptop வந்துருச்சான்றது கரெக்டாக செக் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா கம்மிங் டிசம்பர் நைன்டீன்த் அன்னைக்கு இந்த திட்டத்தை தொடங்க இருக்கிறார். ஸோ ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் இல்லைங்களா? Laptop மூலயமா நிறைய பேர் படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். டெக்னாலஜி ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. மொபைல் Laptop தான் ரொம்ப தேவைப்படுது இப்போ. ஸோ இதை வந்து கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தி நல்லா மேல் மேலே படிக்கிறதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.